வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே சித்தானங்கூர் எம்ஓ சர்ச்சில் திருவண்ணாமலை மாவட்டம் கஸ்தம்பாடியில் இயங்கி வரும் வெளிநாடு புலம்பெயர்ந்தோர் தொழிலாளர் பணியகம் சார்பில் அகில உலக புலம்பெயர்ந்தோர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த அமைப்பானது கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. மேற்கண்ட மாவட்டங்களில் பல்வேறு கிராமங்களில் இருந்து வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்லும் தொழிலாளர்களின் கஷ்டங்களை நாடகங்களாக நடித்து காட்டினர். அப்போது வெளிநாடுகளுக்கு சென்ற 600க்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல இணை ஆணையர் புலம்பெயர் புகழேந்தி, தமிழ்நாடு கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார், வழக்கறிஞர் ஹீட்பர்சன் மற்றும் சேவுகமூர்த்தி, ஆல்வின் ஜோஸ், ஸ்டீபன் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை Subscribe செய்யவும்.